தீர்க்க முடியாத பிரச்சனைகளில் இருப்பவர்கள் சொல்ல வேண்டிய பாடல். அனைவருக்கும் ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது பிரச்சனை இருக்கும். ஆனால் சிலருக்கு வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு மிக அதிக அளவில் பிரச்சனைகள் இருக்கும். எவ்வளவு முயற்சி செய்தாலும் அதிலிருந்து வெளியே வர முடியாமல் தவித்துக் கொண்டிருப்பார்கள். வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்னும் அளவிற்கு இருப்பவர்கள் இந்த ஒரே ஒரு பாடலை தினமும் சொல்லி வந்தால் கஷ்டங்களிலிருந்து விடுபட முடியும். தீர்க்க முடியாத கழுத்தை நெரிக்கும் அளவிற்கு துன்பம் மற்றும் பிரச்சனையில் இருக்கிறேன், இனிமேல் என்னால் வாழ முடியாது என்னும் அளவிற்கு பிரச்சனையில் துன்பத்தில் இருக்கிறேன் என்ற நிலையில் இருப்பவர்கள் கூட அதிலிருந்து விடுபட்டு நல்ல நிலையை அடைய வேண்டும், ஒருவரின் வாழ்க்கை மாற வேண்டும் என்பவர்கள் முருகப்பெருமானை வழிபட்டு ஒரே ஒரு பாடலை மட்டும் தினமும் ஒரே ஒரு முறை முருகனை நினைத்து சொல்லி வந்தால் அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும். இந்த பாடல் பல முருக பக்தர்களின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது என சொல்லப்படுகிறது. மனிதர்களுக்கு ஏற்படும் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து அவர்களின் வாழ்க்கை மாறவும் முருகனின் அருள் முழுவதுமாக கிடைக்கவும் அருணகிரிநாதர் ஆயிரக்கணக்கான திருப்புகழ் பாடல்களை நமக்கு அருளியுள்ளார். நோய் தீர, திருமணம் நடக்க, குழந்தை பிறக்க, பயம் விலக, சொந்த வீடு கட்ட, கடன் பிரச்சினை தீர, பண நெருக்கடி விலக, தொழில் சிறக்க, நல்ல வேலை கிடைக்க, முருகனின் அருள் கிடைக்க, செல்வம் சேர என வாழ்க்கையின் அனைத்து தேவைகளையும் தீர்த்து வைக்க தனித்தனியான பாடல்கள் திருப்புகழில் உள்ளது அனைவருக்கும் தெரியும். திருப்புகழ் போலவே அருணகிரிநாதர் அருளிய மற்றொரு சக்தி வாய்ந்த பாடல் தொகுப்புத்தான் கந்தர் அலங்காரம். இதிலுள்ள ஒவ்வொரு பாடலும் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் மட்டுமின்றி மாற்றவே முடியாது என சொல்லப்படும் ஒருவரின் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய பாடல்களாகும். முக்தியை தருவதுடன் முருகனையே நேரில் வந்து தரிசனம் தர வைக்கும் மிக அற்புதமான ஆற்றலும் கந்தர் அலங்காரம் பாட்டிற்கு உண்டு. அப்படி உச்சபட்ச துன்பங்களை தீர்க்கக்கூடிய ஒரு பாடலை பற்றி தெரிந்து கொள்ளலாம். துயரங்களை போக்கும் கந்தர் அலங்காரப் பாடல். கொள்ளித்தலையில் எறும்பு அது போல குலையும் என்றன் உள்ளத் துயரை ஒழித்து அருளாய் ஒரு கோடி முத்தம் தெள்ளிக் கொழிக்கும் கடல். செந்தில் மேவிய சேவகனே வள்ளிக்கு வாய்த்தவனே மயில் மீது ஏறி வரும் மாணிக்கமே. விளக்கம்: இருதலைக் கொள்ளி எறும்பு என்பார்கள். அது காலில் கடிக்கும், தலையிலும் கடிக்கும். அப்படி வெளியே வர முடியாத அளவிற்கு இரண்டு பக்கங்களிலிருந்தும் துன்பங்கள் தரும் நிலையில் அகப்பட்டுக் கொண்ட துன்புறுகின்ற என்னுடைய மனத்துயரை நீக்க ஒருவரால் மட்டுமே முடியும். அந்த ஒருவர் யாரென்றால், ஒரு கோடி முத்துக்களை தெள்ளிக் கொழிக்கும் கடலின் அலைகள் தினந்தோறும் வந்து கோடி முறை முத்தமிட்டுச் செல்லும்படியாக கடற்கரையில் அமைந்திருக்கும் திருச்செந்தூரில் எழுந்தருளியிருக்கும் வீரரான செந்திலாண்டவர்தான். வள்ளியம்மையின் அன்புக் கணவராய் வாய்த்த தலைவரே, மயில் மீது ஏறி வரும் மாணிக்கமே, என்னுடைய துன்பங்களை நீக்கி அருள வேண்டும். வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.